சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் சண்முக கவசத்தின் இருபத்தி எட்டாவது பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். முதலில் பாடலை பார்க்கலாம். இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் அருமுக சிவன்தான் வந்தனை காக்க காக்க. ஒளி எழு காலை முன் எல் ஓம் சிவசுவாமி காக்க. தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இதுவே பாடல். இனி இதன் பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். இளமையில் இளமை பருவத்தில், வாலிபத்தில் வாலிப பருவத்திலும், ஏறிடு வக வயோதிகத்தில் நரை முதலியவை முதிர்ந்து வரும் முதுமை முதுமை பருவத்திலும் வளர் அருமுக சிவன்தான் வந்தனை காக்க காக்க. அருள் தரும் வளரும் அருமுகனுடைய சிவனார் என் முன்பு எழுந்தருளி என்றும் காப்பரா காப்பாராக என்றும் வந்தனை காக்க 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 வேண்டும் காப்பாராக என்றும் கூறுகிறார். ஒளி எழு காலை முன் எல் ஓம் சிவசாமி காக்க. அதாவது ஒளி எழு காலை என்றால் காலை கதிரவன் தோன்றும் காலையிலும் முற்பகலிலும், ஓம் சிவசுவாமி காக்க என்றால் ஓம் என்பதன் பொருளை பொருளான சிவசுவாமி காப்பதாக என்றும், தெளி நடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க, அதாவது தெளி நடு பகல், அதாவது தெளிந்த நடுப்பகலிலும் பிற்பகல் பிற்பகலிலும், அதாவது காலை முற்பகல் நடுப்பகல் பிற்பகல் ஆகிய முதலான காலங்களிலும் சிவகுருநாதன் காப்பாராக. சிவகுருநாதன் என்பது சிவனுக்கே குருவாக அமர்ந்த நாதன் என்று முருகனை கூறுகிறார். ஆகிய சிவகுருநாதன் நம்மை எல்லா காலங்களிலும் காப்பாராக காப்பதாக காப்பாராக என்றும் உறுதிபட பாம்பன் சுவாமிகள் கூறுகிறார். அதாவது இளமையிலும் வாலிபத்திலும் வயோதிகத்திலும் முதலில் அருமுக சிவன்தான் காப்பார் என்றும், பின் காலை முற்பகல் ஆகிய எல்லா காலங்களிலும் காப்பார் என்றும் காக்க வேண்டும் என்றும் பாம்பன் சுவாமிகள் வேண்டுகிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுக சிவன்தான் வந்தனை காக்க காக்க. ஒளி எழு காலை முன்னில் ஓம் சிவசாமி காக்க. தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க.